நல்லவங்களா வாழ்ந்தாலே போதும், நாட்டுல பல கண்கள் அந்த நல்லவங்கள் மீது இருப்பது ஒரு வழக்கம். அப்படித்தான் பல பேர் கண்கள் தல அஜித் மீது இன்னைக்கு கிராஷ் ஆயிருக்கிறது என்று பார்த்தால் அவரை அரசியலில் இழுப்பதற்கான பல முயற்சிகள் இங்கே நடக்கிறது. ஆனால் திட்டவட்டமாக அரசியலுக்கு தல வரவே மாட்டார். ஆனால் அரசியல் அவருக்கு பிடிக்கும். அரசியலை கரெக்டாக பயன்படுத்துவதற்கான ஒரு ஏம் அவருக்கும் இருக்கும். ஆனால் அதற்காக அரசியலே நுழைய போகிறேன் என்பதற்கான அர்த்தம் கிடையாது. இதை பற்றி நீங்கள் அவரை இழுத்துக்கொண்டு அரசியலில் இழக்கலாம் என்று நீங்கள் மிரட்டினாலும் அவர் வரப்போறதே கிடையாது என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் இதை பற்றி வீடியோ தான் நமக்கு பேச போறோம். தொடர்ந்து வாங்க. அவருடைய பல விஷயங்கள் இருக்கு, சுவாரஸ்யங்கள் நிறைய இருக்கிறது, அதை பற்றி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தல அஜித்தை பற்றி என்ன நினைச்சிருக்கிறீங்க? இன்னைக்கு அவருடைய சில விஷயங்கள், அதாவது சில மனிதர்கள் இந்த உலகத்தில வாழும்போது நல்ல மனிதர்களாக வாழணும்னு நினைப்பாங்க. அப்படி நம்ம எடுத்துக்கொண்டோம்னா 100க்கு ஒரு 2-3 நாட்கள் தான் நம்ம எடுக்க முடியும். அதுல தல ஒருவர் இருக்கிறார். அவர் வந்து நல்ல மனிதர்களான நீங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அவரை நல்ல மனிதர் என்று சொல்வதும் பல நடிகர்களும் சொல்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு பெரிய ஒரு ரசிகர்கள் பட்டாளமும் பல மனிதர்கள் பிடிக்கும் அளவிற்கு ஒரு மனிதன் உயர்ந்து நிற்பதற்கான ஒரு வழக்கம் நம் நாட்டில் உண்டு. அப்பேற்பட்ட இன்னைக்குள்ள காலகட்டத்துல வந்து பார்த்தா அரசியல்ல எடுக்கிறதுக்கு நல்லவங்க தேவையில்லைங்க, கெட்டவங்க தான் வேணும். கெட்டவங்க வந்தா தானே அரசியலை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு போக முடியும். அதுல நல்லவங்க ஏன் தேவைப்படுறாங்க என்று நான் நினைக்கிறேன். ஆனா நல்லவங்க தேவைப்படுது. காரணம் தேவைப்படுறது வந்து நல்லவங்களா இல்லை, நல்லவங்களுக்கு பின்னாடி பல மனிதர்கள் இருப்பார்களே என்று, பல உயிரோட்டங்கள் அவருக்காக இருப்பார்களே என்ற ஒரு எண்ணம் அரசியலுக்கு இருக்கும். இதுதான் அரசியல் தந்திரம். இப்பேற்பட்ட தந்திரங்களை வைத்து நம் தல அஜித்தை நீங்கள் அரசியலில் நுழைய வைப்பது பார்த்தால் ஏமாற்றம் தான் மிச்சம். அவரை பொறுத்தவரைக்கும் இந்த அரசியல் வாழ்க்கை என்பது சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் அரசியல் ஓட்டு போடுவதோ ஜனநாயகத்துக்கு நமக்கு எப்படி செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு அவர் ரூல்ஸை கடைபிடித்து செயல்படக்கூடிய ஒரு மனிதர் தான். அதற்காக அவருக்கு அரசியல் சீண்டல் மெதுவாக இருக்கிறது. அரசியல் இறங்கி விடலாம் என்று நினைக்கிறார். அவருடைய புத்திகளும் அவருடைய இதுகளும் அவருடைய செயல்பாடுகளும் அதுவல்ல. அவர் எங்கே இருக்கிறார், எங்கே போகிறார், அவருடைய வாழ்க்கை சினிமா நடிப்பது, சினிமாவை மக்களுக்கு கொடுப்பது. அந்த சினிமாவை கூட நீங்கள் ரசிகர்களோ இல்ல மக்களோ, என் சினிமாவை நீங்கள் பொழுதுபோக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை தகட்டிவிட்டு என் சினிமாவை நீங்கள் பார்க்க வரக்கூடாது. உங்களுக்கான தனி குடும்பங்கள், உங்களுக்கான தனி உலகம் இருக்கிறது. அந்த உலகத்தை ஃபர்ஸ்ட்ல விரும்புங்க.
உங்களுக்கு நேரம் டைம் அப்படி என்று நீங்கள் எதிர்பார்த்தால் கொண்டால் சினிமாவை நீங்கள் ரசிக்க வேண்டும். அது சினிமா என்பது என்னுடைய ஒரு தொழில். உங்களுக்கு எவ்வளவு தொழில்கள் இருக்கிறது, உங்களுக்கான தொழில்களும் உங்களுக்கு இருக்கிறது. அதற்காக என் சினிமாவை பார்ப்பதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்த நான் விரும்பவில்லை. எந்த நடிகர் என்று இப்படி சொல்வார்கள். ஒரு படம் ரிலீஸ் ஆனாலே போதும், படத்தை வந்து பாருங்கள், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என்று சொல்வார்கள். ஏன்னா படம் நஷ்டம் அடைந்திடக்கூடாது, நம்முடைய சம்பளம் வீணாக போகக்கூடாது, சம்பளம் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது இவர் இப்படி ஒரு வார்த்தையை மக்கள் மத்தியில் சொல்லும் போது வந்து எப்படி இருக்கிறது என்பதுதான் நமக்கு புரியல. இந்த உலகில் மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள். சினிமாவில் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து அவர் எப்படி செயல்படுத்த வேண்டும், அதை எப்படி உருவாக்க வேண்டும், மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான பல விஷயங்களை மறைமுகமாக செய்து கொண்டு வருகிறார் தலாஜி. இவரை பற்றி நமக்கு பாராட்டி பேசவோ தலையோ இல்லை அட்மிட் ஸ்டாரோ அப்படி என்று சொல்வது கூட இன்னைக்கு அவர் தவிர்க்கிறார். அதை வந்து பேசாதீங்க, அப்படி என்னை கூப்பிடவே கூடாது என்பதற்கான மக்கள் மத்தியில் ரசிகர்களுக்கு மத்தியிலும் அதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நடிகர் என்றால் அது அஜித் மட்டும்தான். இப்படி பல விஷயங்களை சுவாரஸ்யமாக மக்களுக்கு முன்னாடி அவர் பேசி பார்க்கும்போது வந்து பெருமையாக இருக்கிறது. இதை பார்த்த பல நடிகர்களுக்கும் இதை கற்றுக் கொடுக்கும் ஒரு பாடமாக இன்னைக்கு அஜித் இருக்கிறார் என்பதை பார்த்தால் அது பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். அவருடைய காசுகளை வைத்து அவருடைய சாதிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு உலகத்துல வந்து நிறைய சாதிக்கணும் என்ற வெறியோட நமக்கு போராடுற மத்தியில அவருக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறது. அவருக்கான ஒரு பல விஷயம் நாம் பார்த்துட்டு வரோம். பைக் ரேஷுகளை அங்கே இங்கு பல நாடுகளாக பல இது விஷயங்களாக உருவாக்கி கொண்டே வருகிறார். இதனால் பல இளைஞர்களுக்கு வேலைகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பல விஷயங்கள் அவர் பண்ணி கொண்டு வருகிறார். இத்தனைக்கு ஒரு படிப்பு இல்லாத ஒரு மனிதர், ஆனாலும் படித்த மனிதரை போல் எல்லா இடத்துக்கும் சகஜமாக பழகக்கூடிய ஒரு கேரக்டர். அப்படி பல விஷயங்களை சாதித்து கொண்டு வருகிறார் தலாஜி. அவரை பற்றி நமக்கு சமீபத்தில் மீடியாக்களில் அத்தனை விஷயங்களை நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னும் அடுத்தடுத்து அவருடைய பைக் ரேஸ்கள் எல்லாம் வரப்போகிறது. அந்த விஷயத்தில் படங்களும் சீரியஸாக நடித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய தொழிலும் ஒரு பக்கம், இந்த மாதிரி அவருடைய விஷயங்களும் ஒரு பக்கம் இருக்கிறது. இதை பற்றி நமக்கு பாராட்டியாக வேண்டும். ஒரு மனிதனால் இந்த உலகில் எப்படித்தான் வாழ முடியுமோ அப்படித்தான் வாழக்கூடாதோ என்பதற்கான மனிதனாக இருக்க நமக்கு நினைச்சு பார்க்கணும்னா கண்டிப்பா நமக்கு தலையை சிந்திக்க வேண்டும். அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய வித்தியாசமான குணங்களும் இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கிறதுனால தான் அவரை வந்து இன்னைக்கு அரசியல் இழக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கொண்டே வருகிறார். ஆனால் கண்டிப்பா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தலையை நீங்கள் அரசியலில் இழுக்க முடியாது. அவருக்கு வேலை அரசியலில் இல்லை. அவருக்கு பல விஷயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு அவருடைய உடல்நிலைகள் எல்லாம் பார்த்தால் பல 11 ஆப்ரேஷன்கள் உண்டு. அந்த அளவுக்கு அவருடைய உடல் வாசிகள் வந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயங்கள் எல்லாம் உண்டு. இப்பேற்பட்ட ஒரு மனிதர், பல அமைதியான ஒரு மனிதர், மீடியாவில் குரல் கொடுக்காதவர் எப்படி உங்களுக்கு அரசியல் சீண்டலுக்கு தலை வணங்குவார் என்ற நம்பிக்கையில் நீங்கள் அவரை சீண்டுகிறீர்கள். நிச்சயம் அவர் எடுத்த முடிவில் கரெக்டா இருப்பார். அவர் எடுத்தது எடுத்ததாகத்தான் இருப்பார். ஒரு முடிவை எடுத்தால் அதில் மாற மாட்டார். அப்பேற்பட்ட பல குணாதி சிந்தனை உள்ளவர் தான் அஜித். இப்பேற்பட்ட ஒரு மனிதர் ஒன்று சொன்னால் அதை மீண்டும் செய்ய மாட்டார் என்பதை நமக்கு சொல்ல வேண்டும். வெற்றி கழகம் விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்கிறார் என்று மறைமுகமாக பேசப்பட்டு வருகிறது. நிச்சயம் சப்போர்ட் என்பது அவர் ஒரு நண்பனாக எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய சப்போர்ட்டு கிடைக்கும் என்று. ஏனென்றால் ஒரு ஓட்டு என்பது ஒரு ஜனநாயக மக்களுக்கு எல்லோருக்கும் உண்டு. அந்த ஓட்டு நமக்கு நாட்டில் என்னதெல்லாம் நமக்கு வர வேண்டும் என்ற எண்ணங்களும் எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. அதுபோல் அஜித்தும் நினைத்திருப்பார். அதற்காக விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு நண்பன் என்ற முறையில் சப்போர்ட் கொடுக்கத்தான் வேண்டும். அதற்காக அரசியல் நானும் நுழையப் போகிறேன் என்ற அர்த்தத்தை நீங்கள் கொண்டு வராதீர்கள். இன்னைக்கு யூடியூப் சேனல்கள் அதிகமாக பெருகிக்கொண்டே வருகிறது. ஏதாவது ஒரு யூடியூப் சேனல்ல வந்து அஜித்தை பற்றி நமக்கு தீங்காவோ இல்லது மோசமான வார்த்தைகளா யாராவது பேசுகிறார்களா? உண்மையில் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு தலைச்சிறந்த ஒரு மனிதரை நமக்கு இன்னைக்கு வந்து உலகத்துல வந்து பாராட்டி வருகிறோம். அவரை பற்றி இந்த அரசியல் சீண்டல்கள் இருக்கக்கூடாது என்பதற்கான வீடியோ தான் இது. அரசியலில் நிச்சயமாக வரமாட்டார். அவரை பற்றி நீங்கள் அரசியலில் யோசிக்கவே முடியாது. அவருடைய வேலைகள் வேற இருக்கிறது. பல விஷயங்கள் செய்து கொண்டு வருகிறார். நமக்கு தெரியாமல் பல குடும்பங்களை காப்பாற்றுகிறார். பலவர்களுக்கு தெரியும் உங்களுக்கு அவருடைய செயல்பாடுகள் என்னவென்று இருக்கிறது என்று. இத்தனை பாராட்டுகளை அவர் வெளியில் சொல்வதற்கில்லை. தன்னுடைய குடும்பங்களையும் கூட சினிமாவில் ஒரு மறைமுகமாக வைத்துக் கொண்டு தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரும் ஒரு நடிகரை நமக்கு இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. குழந்தைகளை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துவோம். இதுதான் என் குழந்தை, இதுதான் என்னுடைய இது, சினிமா வட்டாரத்தில் தெரியப்படுத்த நமக்கு முயற்சி பண்ணும். அத்தனை இடத்திலும் இருந்து தன் மக்களை மறைத்து வைத்து போராடும் ஒரு மனிதராக நம் நாட்டில் ஒரு பலம் ஒரு மனிதராக இன்னைக்கு இருக்கிறார். அவரை பற்றி நமக்கு அரசியல் சீண்டலை பார்க்கக்கூடாது. அரசியல் அவருக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது. அந்த சீண்டலை நீங்கள் மீண்டும் மீண்டும் எடுத்துக்கொண்டால் தோல்விதான் மிச்சம். ரசிகர்களுக்கும் அஜித் நெஞ்சங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மென்மேலும் மென்மேலும் அஜித் விடாமுயற்சியாக வளர்ந்து கொண்டுதான் வருகிறார். அவருடைய புகழ்ச்சி உச்சிக்கும் இன்னைக்கு எங்கே போய்விட்ட மன்றங்களை ரசிகர்களையும் கலைத்தவர் இன்னைக்கு அதிக ரசிகர்களை கொண்டவர் அவர்தான் அப்படி என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உயர்ந்த மனிதர் இடத்தில் வாழ்கிறார். உயர்ந்த மனிதன் இடத்தில் இங்கு ஒருவர் இங்கு இல்லை அப்படி என்று சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்க்கும் வரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர். வணக்கம்.
ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.